கிரிக்கெட் வரலாற்றில் அதிகபட்ச ரன் ரேட்டில் வெற்றி பெற்ற சரித்திர போட்டி. 400 வருட கிரிக்கெட் வரலாற்றில் எந்த அணிகளாலும் கனவில் கூட செய்ய முடியாததை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டிய இந்திய அணி. நடந்து வரும் T20 உலகக்கோப்பை மீது ஒட்டுமொத்த உலக மக்களின் கவனத்தை ஈர்த்த அதிசய சம்பவம். அதாவது நடந்து வரும் T20 உலகக்கோப்பை என்பது ஒரு 8வது அதிசயம் என்றே சொல்லலாங்க. ஏன்னா ஃபைட்டு வேணுமா ஃபைட் இருக்குது, சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்குது, அதிர்ச்சி வேணுமா அதிர்ச்சிகள் இருக்குது, தீவிரவாதிகளோட அட்டாக் வேணுமா அதுவும் இருக்குது, போட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இயற்கை எய்தணுமா அதுவும் இருக்குங்கிற மாதிரி இப்படி வேடிக்கையான விஷயங்களும் விபரீதமான விஷயங்களும் அதே சமயம் கிரிக்கெட் வரலாறு காணாத சரித்திர சாதனைகள் நிகழ்ந்த போட்டிகளாகத்தாங்க இந்த உலகக்கோப்பை தொடர் நடந்து வருகிறது. அதற்கு காரணம் கிரிக்கெட் என்ற ஒரு போட்டி தொடங்கிய காலத்திலிருந்து இப்போது வரை நடத்தப்பட்டு வந்த உலகக்கோப்பை தொடர்களில் ஒவ்வொரு தொடர்களிலும் ஏதாவது ஒரு பெரிய அணி கத்துக்குட்டி அணிகள்கிட்ட தோத்து முதல் சுற்றிலேயே வெளியேறிவிடும். அதே போல ஏதாவது ஒரு பெரிய அணி தொடர் முழுவதும் வெற்றி பெற்று ஃபைனலில் போய் தோத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது போலத்தான் கடந்த உலகக்கோப்பை தொடர்களிலெல்லாம் நடந்து வந்தது. ஆனால் நடந்து வரும் இந்த உலகக்கோப்பை தொடரில் தான் கிட்டத்தட்ட 4 பெரிய அணிகள் கத்துக்குட்டி அணிகளிடம் தோற்று முதல் சுற்றிலேயே வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதில் குறைந்தது 3 பெரிய அணிகள் வெளியேறிவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற இங்கிலாந்து வெர்சஸ் ஓமன் அணிகள் மோதிய போட்டியில் ஓமன் அணியை வெறும் 47 ரன்களில் சுருட்டி அந்த 47 ரன்களை கிட்டத்தட்ட 3 ஓவரில் சேசிங் செய்து +3.81 என்ற உலகின் அதிகபட்ச ரன் ரேட்டில் வெற்றி பெற்ற அணி என்ற சாதனையை செய்திருந்தது இங்கிலாந்து அணி. ஆனால் அந்த சாதனைக்கு அடுத்த ஒரு நாள் இடைவெளியிலேயே அந்த சாதனைக்கு சமாதி கட்டி புதிய சாதனையை படைத்துள்ளது நம்முடைய இந்தியா. ஆமாங்க, நேற்றைய தினம் கனடா அணிக்கு எதிராக வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் பங்கேற்றிருந்தது இந்திய அணி. அதுவும் இன்று இரவுதான் இந்த அணிகளுக்கு அதிகாரப்பூர்வ மேட்ச் ஒன்று உள்ளது. ஆகவே அதனையொட்டி தான் இந்த வார்ம் அப் மேட்ச் நடைபெற்றது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கனடா அணியை ஒத்த ஆளாக பந்து வீசி மொத்தமாக 8 விக்கெட்டுகளையும் தனது 2 ஓவரில் வீழ்த்தி புதிய சாதனையை படைத்திருந்தார் நம்ம ஜாஸ்பிரீத் பும்ரா. இதன் விளைவு கிட்டத்தட்ட 6 ஓவரில் ஆல் அவுட் ஆகி வெறும் 22 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது கனடா அணி. பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியிலோ நம்ம ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சேர்ந்து முதல் 8 பந்திலேயே சேசிங் செய்து அதிவேக வெற்றியை படைத்தனர். கிட்டத்தட்ட ஒரு ஓவரும் பிளஸ் கூடுதலாக 2 பந்துகளும் எதிர்கொண்டு கிட்டத்தட்ட ஒரே ஓவரிலேயே சேசிங் செய்தே முடித்துவிட்டனர். இதனால் இந்த போட்டியில் மட்டுமே +5.635 ரன் ரேட்டை தொட்டுவிட்டது இந்திய அணி. அதுவும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே இந்தளவுக்கு அதிவேகமாக சேசிங் செய்த முதல் போட்டியும் இதுதான். அதே போல இந்தளவுக்கு அதிகபட்ச ரன் ரேட்டில் வெற்றி பெற்ற ஒரே அணியும் இந்திய அணிதான்.
ஆகவே இத்தனை ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த ஒரே ஒரு உலகக்கோப்பை தொடராகவும் இந்த உலகக்கோப்பை தொடர் அமைந்துள்ளது.